எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு புதையல் கிடைக்கக்கூடிய யோகா உள்ள ஜாதகம் எப்படி இருக்கும்ன்றதுதான். பொதுவாக எந்த ஒரு ஜாதகத்துலேயும் நாலாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் பலமாக இருக்கணும். அதே சமயத்தில் பத்தாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் பலமாக இருக்கணும். இந்த நாலு இடங்கள் பலமாக இருந்தால் அந்த ஜாதக அமைப்பு உள்ளவங்களுக்கு புதையல் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு இருக்குது. இன்னும் சொல்லணும்னா ஐந்தாம் அதிபதி பலம் பெற்று எட்டாம் இடத்தோட சம்பந்தப்படணும். அந்த எட்டாம் இடம் சுபத்துவம் அடையணும். அப்போத்தான் புதையல் கிடைக்கிறதுக்கு முழுமையான ஒரு அதிகாரம் உள்ள ஜாதகமாக அமையும். இந்த அமைப்புகள்லாம் இருந்தாலும் பத்தாது, கிடைச்ச புதையலை வச்சு அனுபவிக்கக்கூடிய யோக பாக்கியம் வேணும். அதுக்கு லக்னாதிபதியும் மூன்றாம் அதிபதியும் பலமாக இருக்கணும். லக்னாதிபதி பலமாக இருந்தால்தான் யோக அமைப்பு முழுமையாக கிடைக்கும். அதே சமயத்தில் தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான மூணாம் அதிபதி பலமாக இருந்தால்தான் கிடைச்ச புதையலை தைரியமாக வச்சு யாருக்கும் தெரியாமல் வெளியில் தெரியாமல் வச்சு வாழ முடியும். லக்னாதிபதியும் மூணாம் அதிபதியும் பலம் குன்றி இருந்தால் புதையல் கிடைக்கும், எடுப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் அது வெளியில் தெரிஞ்சு கை கெட்டினது வாய் கெட்டலைன்ற கதையாயிரும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.